ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வட்ட வட்டையாக அண்டா அண்டவா பிரியாணி இருந்து நமக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல. அதுக்கு என்ன காரணங்கிறத ஃபைனலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நண்பர் பாய் வீட்டு கல்யாண பிரியாணி நம்மளும் போயாச்சு. பாய் வீட்டு பிரியாணினா சொல்லவே வேணாம். அதுவும் கல்யாண பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சூப்பராக ஆவி பறக்க சுட சுட அப்படியே எடுத்து போட்டார் பேஷனில். அதை பார்க்கும்போது எப்படா சாப்பிட்லாம்னு இருந்துச்சு. வாசமும் அந்த சூடும் பார்க்கும்போது எப்படா சாப்பிட்லான்னு போல தோணுச்சு. எக்ஸ்ட்ரா எப்பயும் போல் சில ஐட்டங்கள், கேசரி, தால்ச்சா, தயிர் வெங்காயம், சிக்கன் 65 எல்லா ஐட்டம் வெரைட்டியாக வச்சுருந்தார். நொறுக்கி விட்டார் மாஸ்டர். மாஸ்டர் நம்பர் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் 65லாம் அப்படியே சுட சுட மொறு மொறு மொறுன்னு எடுத்தார். நான் எப்பயும் ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்ப்பேன். இன்றைக்கி நான் பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி எப்படி இருந்தாலும் பந்தியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பந்திக்கு போன பிறகு தான் தெரிஞ்சுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஐயையோ மிரண்டு போவீங்க, அந்த அளவுக்கு கூட்டம். இங்கே பாருங்கள் எப்படி நிற்கிறாங்கன்ட்டு. ஒரு ஒரு ஆள் சாப்பிடும்போதும் ஒரு ஒரு ஆள் பின்னாடி நிற்கிறாங்க. இப்படி பின்னாடி நின்றாலே சாப்பிட்றவங்களுக்கு சாப்பிடவே ஒரு திருப்தி இருக்காது. அதனால் நான் ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கிறேன். ஃபங்க்ஷன் வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, கூட்டம் உங்களுக்கு நிறையா வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைனிங் கொஞ்சம் பெருசாக அரேஞ்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஒரு பந்தி முடிஞ்ச பிறகு இன்னொரு பந்திக்கு ஆட்களை அனுப்புங்க. அதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்களாகிய நாமுமே கொஞ்சம் இந்த மாதிரி பின்னாடி போய் நிற்கிறத அநாகரிகம் நினச்சி பின்னாடி போய் நிற்காம தவிர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கூட்டத்தில் நம்ம எங்கடா வெயிட் பண்ணி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடாமே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிடைக்க வேண்டிய பிரியாணி கிடைக்காம போயிடுச்சு. பரவாயில்ல. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.